நான் வைத்தியர் வாசன் ரத்னசிங்கம், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர். நாட்டு மக்கள் அனைவரும் அறிந்த விதத்திலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினருக்கும் அரசாங்கத்தினருக்கும் இடம்பெற்ற கலந்துரையாடலிலே, பிரதானமாக சுகாதார அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலிலே ஒருமித்து எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் பல இருந்தன. இவ்வாறு ஒருமித்து எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அமுல்படுத்தப்படும் விதம் தொடர்பாக எழுத்து மூலமான உறுதிப்பாடு சுகாதார அமைச்சினால் அளிக்கப்பட்டிருந்தது. இது எங்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக நிதி செலவிடும் அரசாங்கத்துக்கு நிதி செலவாகும் கோரிக்கைகளும் அடங்கியிருந்தன. அரசாங்கத்துக்கு எந்த விதத்திலும் நிதி செலவாகாத கோரிக்கைகளும் இடம்பெறுந்தன. இந்த நிலையிலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கேட்டுக்கொண்ட விடயம் என்னவெனில், உடனடியாக எங்களுடைய வேதனத்தை அதிகரிக்க வேண்டிய தேவையில்லை, உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளை அமுல்படுத்த வேண்டிய தேவையில்லை. ஆனால் இவற்றை ஒரு குறிப்பிட்ட காலவரையறைக்குள் கலந்துரையாடலுக்கு பிற்பாடு எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்ற கோரிக்கையை நாங்கள் விடுத்திருந்தோம். இதிலே பிரதானமாக சுகாதார அமைச்சர் எங்களுக்கு தந்த உறுதிமொழி என்னவெனில், கடந்த ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்து இந்த கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டு 3 மாத காலத்துக்குள் எங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமான கலந்துரையாடல்கள் நிறைவு செய்து அவற்றிற்கு தீர்வு காண்பதாக உறுதியளித்திருந்தார். இருந்த பொழுதிலும் எங்களுடைய கோரிக்கைகளுக்கு உரிய கலந்துரையாடல் குறிப்பிடப்பட்ட தினத்திலே குறிப்பிடப்பட்ட காலவரையறைக்குள் இடம்பெறவில்லை. ஆகவே இதன் காரணத்தினால் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். இதிலே எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கை நோக்கம் அரசாங்கத்தை அசௌகரியத்துக்கு உட்படுத்துவதல்ல, அல்லது சுகாதார அமைச்சை அசௌகரியத்துக்கு உட்படுத்துவதல்ல, நாட்டு மக்களை அசௌகரியத்துக்கு உட்படுத்துவதல்ல. ஆனால் மறுபுறத்திலே ஒரு சுகாதார அமைச்சு அரசாங்கம் தாங்கள் கொடுத்த உறுதிமொழிகளை காக்க வேண்டிய, உறுதிமொழிகளை அமுல்படுத்த வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய சங்கமானது நாட்டிலே இருக்கின்ற 23,000க்கும் அதிகமான வைத்தியர்களை அங்கத்தவர்களாக கொண்டிருக்கின்ற ஒரு சங்கமாக இருக்கிறபடியால் இந்த 23,000 வைத்தியர்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் முன்னிறுத்தி எங்களுடைய கோரிக்கைகளுக்காக போராட வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே இந்த நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தினால் சுகாதார அமைச்சினால் உரிய சாதகமான பதில்கள் கிடைக்காத காரணத்தினால் நாங்கள் முதலிலே அடையாள தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பித்து அதன் பிற்பாடு கடந்த ஜனவரி 26ஆம் தேதியிலிருந்து எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்தை நாடளாவிய ரீதியில் நடாத்தி வருகின்றோம். இதிலே கடந்த தினத்திலே கடந்த திங்கட்கிழமையிலிருந்து நாட்டிலே இருக்கின்ற விசேட வைத்திய நிபுணர்கள் தங்களுடைய கவரப் சேவையிலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் நாட்டிலே இருக்கின்ற 164க்கும் மேற்பட்ட சுகாதார நிலையங்களிலே விசேட வைத்திய நிபுணர்களுடைய சேவையானது பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையானது நாளாந்தம் நாங்கள் தீவிரப்படுத்தி வருகின்றோம். ஆனால் தொடர்ச்சியாக சுகாதார அமைச்சு வைத்தியர்களுடைய இடமாற்றம் காரணமாகவே நாங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றோம். வைத்தியர்களுடைய இடமாற்றங்களை சரியான விதத்தில் அமுல்படுத்தாது இருக்கவே நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றோம் என்ற போன்ற விடயங்களை மக்களுக்கு காட்ட முனைந்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய கோரிக்கைகள் உதாசீனம் செய்யப்பட்டு வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நிலைமை இவ்வாறு இருக்க நாங்கள் தொடர்ச்சியாக மக்களை அசௌகரியத்துக்கு உட்படுத்த வேண்டுமாக இருந்தால், அரசாங்கத்தை அசௌகரியத்துக்கு உட்படுத்த வேண்டுமாக இருந்தால், சுகாதார அமைச்சை அசௌகரியத்துக்கு உட்படுத்த வேண்டுமாக இருந்தால், நாங்கள் 24 மணித்தியாலத்துக்கள் ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலத்துக்கள் நாட்டில் இருக்கின்ற சுகாதார சேவையை வீழ்ச்சியடை செய்ய முடியும். ஆனால் இருந்த பொழுதிலும் நாட்டு மக்கள் மீது நாங்கள் தொடர்ச்சியான அக்கறை வைத்திருக்கின்றோம். நாட்டு மக்கள் இதனூடாக பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவே நாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றோம். ஆகவே இந்த நிலையிலே அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுக்காமல் தொடர்ச்சியாக உதாசீனம் செய்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த நிலையை கருத்தில் கொண்டு வருகின்ற 11ஆம் தேதி புதன்கிழமை நாட்டிலே இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரிகள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக, அவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கு நாட்டிலே இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரிகளை, நாட்டிலே இருக்கின்ற மேலதிக சுகாதார வைத்திய அதிகாரிகளை எங்களுடைய தலைமையத்துக்கு அழைத்து நாங்கள் அவருடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக கலந்துரையாட இருக்கின்றோம். ஆகவே அவர்களுடைய கலந்துரையாடலின் பிற்பாடு நாங்கள் உரிய தீர்மானங்களை எடுக்க காத்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் நாட்டிலே இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரிகள், மேலதிக சுகாதார வைத்திய அதிகாரிகள் தொடர்ச்சியாக மிகவும் மிகவும் கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து தங்களுடைய சேவையை தொடர்ச்சியாக நடாத்தி வருகின்றார்கள். குறிப்பாக அரசாங்கத்தை அசௌகரியத்துக்கு உட்படுத்தாமல், சுகாதார அமைச்சை அசௌகரியத்துக்கு உட்படுத்தாமல் அசௌகரியங்களை தாங்களே நோக்கி மக்களுக்கான சேவையை முன்னெடுத்து வருகின்றார்கள். ஆகவே இவ்வாறு நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய பிரச்சனைகளை நாங்களே பொறுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக எங்களுடைய சேவையை முன்னெடுத்து வர முடியாது. அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ச்சியாக புறந்தள்ளி வருமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய பிரச்சனைகளுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக போராட வேண்டிய காலம் வந்திருப்பதையே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கருதுகின்றது. ஆகவே சுகாதார வைத்திய அதிகாரிகளுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடும் பிற்பாடு அவர்களுடைய பிரச்சனைகளும் தீர்க்கப்படாமல் இருக்குமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேன்மேலும் தீவிரப்படுத்த வேண்டி வரும் என்பதை உரிய தரப்பினருக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தொடர்ந்தும் கலந்துரையாடலுக்கு தயாராக இருக்கின்றோம். நாட்டு மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் மத்தியிலே நாட்டு மக்களுடைய சுகாதார சேவைகளையும் பிரச்சனைக்கு உட்படுத்தாமல் அரசாங்கம் எங்களுடன் கலந்துரையாடி எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்ப்பதற்கு நாங்கள் எப்பவும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் மறுபுறத்திலே சுகாதார அமைச்சு மிகுந்த அசண்டையினத்துடன் செயற்படுமாக இருந்தால், மிகுந்த தலைக்கணத்துடன் செயற்படுமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்த வேண்டி வரும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே சுகாதார அமைச்சு உடனடியாக விரைந்து எங்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக கவனம் செலுத்தி எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இதை விடுத்து தொடர்ச்சியாக இழுத்தடிக்கமாக இருந்தால் நிச்சயம் இனி வருங்காலங்களில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமாகிய நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்த வேண்டி வரும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.